ஓகே, வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
ஐயா பேரை சொல்லுங்க முதல்ல.
சிவதாஸ்.
சிவதாஸ். அதாவது இப்போ நான் வந்து நான் யாழ்ப்பாணத்தில் தான் இருக்கிறேன்.
ஓ ம் சொல்லுங்க.
எனக்கு இதெல்லாம் ஒரு புது விளையாட்டுகள். இளவாலையில் பார்த்துருக்குறோம். இளவாலையில் எல்லாரும் நீங்கள் வந்து சண்டிலிப்பாறை இருந்தோடனே அவ்வளோ தூரத்தில் இது.
எந்த சொந்த இடம் உளவாலை, சொந்த இடம் உளவாலை.
ஆ ஓகே. ம்
எங்கள் நாங்கள் பரம்பரையாக வைரவர் கிடா வெட்டுறோம்.
எத்தனை வருஷம் வட்டி கொண்டு இருக்கிறீங்க?
அது எங்களோட அப்பர் காலத்தில் இருந்து, எனக்கு இப்போ அறுபத்தெட்டு வயது, அப்பற்ற காலத்தில் இருந்து கிடா வெட்டுறோம்.
ஓ பெரிய காலத்து.
ம் ஓ
இந்த நரசிம்ம வைரவர் கோயில் இருக்குது தானே, அது எத்தனை வருஷமாக நடக்குது அந்த?
ஓ அது எங்கட எங்கட அப்பரின்ற காலத்துக்கும் முதலே அது வெள்ளி நடக்குது.
ஓகே, முந்நூறு நானூறு வருஷம் முதலே நடந்தது.
ஓ அது அது இப்போ எத்தனையோ தலைமுறையாக நடக்குது.
ஆ
அந்த கோயிலில் வந்து முதல் வெள்ளி செய்யலை அவர் வருஷம் வருஷம் ஒரு பொம்பளை பிள்ளைகளை பிரிக்கெடுத்தவர்.
அதுக்கு முதல்.
குமார குமார் பிள்ளைகளை ஒரு மாந்திரிகாரனால வேற குளறி கேட்க என்ன நடந்ததுன்னு இப்படி என்ன அவன் தான் சொன்னது, நீங்கள் கோயிலுக்கு கிடா வெட்டுங்கோ, நிற பலி கொடுங்கோ, இது கொடுங்கோ, பலி கொடுங்கோ, அக்களை ஒன்றும் செய்ய வேண்டாம்.
ஓகே. ஆ
அதே பிறகு தொடர்ந்து அதில் வேண்டி நடக்குது.
வேள்வி நடந்த வந்து
அரசாங்கம் தடை செய்தும் வைரவர்
கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய அரெஸ்டும் நடந்திருக்குது.
அர அரசாங்கத்தில் இது இப்போ இப்போ நடந்தது மூன்றாம் முறை.
ம் மூன்றாம் முறை நிப்பாட்டிருக்கு அரசாங்கம்.
மூன்றாம் முறையும் பைரவர் வந்து மூன்றாம் முறையும் த நிப்பாட்டியும் பைரவர் வெள்ளி கோர்ட்ஸில் வழக்கு பேசி வந்து வழக்கு இப்போ வெள்ளி நடக்குது.
ஆ எடுத்தாங்க.
ஆனால் அந்த உண்மையான த அந்த அதான் தலை கோயில்.
ம் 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 ம்
அந்த கோயில் அரசாங்கம் நிப்பாட்டினா இந்த கோயிலும் வெள்ளி நடக்கும்.
இப்போ இலங்கையில இதுதான் பெரிய பெரிய வேள்வி நட
உது இதுதான் அந்த பெரிய பெரிய கோயில். இந்த கோயிலில் அரசாங்கம் அதை கட் பண்ணால் வேறு கோயிலோட இந்த கோயிலும் வெள்ளி நடக்கும்.
வேள்வி நட.
கிடா வெட்டுப்படாது.
நீங்கள் அந்த கிடாயை எவ்வளோ நாள் இதுக்கு ஒரு பேர் ஒன்று வச்சிருக்கிறீங்களா?
பேர் வைக்க இல்லை.
வைக்கல. எவ்வளோ நாள் வளர்க்குறீங்க?
இது வேண்டி நாங்கள் வேண்டி ரெண்டு வருஷம் குட்டிக்காக வேண்டினேன்.
ம் சரி, எத்தனை மாதத்தில் வந்துருவீங்க?
சின்ன ஒரு ஆறு மாத குட்டிக்காக வேண்டினேன்.
ம்
வேண்டி கட்டியிருந்து இந்த வருஷம்தான் அவற்றை அந்த நாள் பற்று ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் ஆச்சு தானே? ஓகே ஓகே. இதுக்கு என்ன இப்போ எல்லாரும் வந்து வந்து பார்த்தோன்னே நான் ஒரு ஒரு வீட்டாக போய் பார்த்தோன்னே இருந்தேன்.
ஓ
இல்லை எதை வச்சு நல்ல ஆடு அப்படின்றதோ என்ன, எனக்கு நிறைய இதெல்லாம் இப்போ மண்டை எல்லாம் இதுண்டுவாங்களோ அப்படி இப்படிலாம் இருக்கும்.
அது வந்து நெஞ்சு ம நெஞ்சில் இருந்து பின்னு மட்டும் அமைப்பாக இருக்கணும். காலுகள் எல்லாம் நறுக்கு அப்படியே நாலு காலும் கிடாக்கி தேகத்துக்கு தக்க கால் இருக்கணும்.
ஆ ஓகே.
அப்படி இப்படி எல்லா எல்லா கிடாய்க்கும் வராது. அந்த இப்படி இருந்தால் தான் உதுகளை வச்சு கனெக்ட் பண்ணி த ரத்தம் மற்ற ஒழுங்கு வயிறு இல்லாத ஒழுங்கு வளர்ப்பு இதுகள் எல்லாத்தையும் வச்சு தான் அந்த பெஸ்ட் அவர்கிட்ட தான் தரமன்று சொல்லி சொல்கிறதுக்கு அப் இப்படி ஒரு ஒழுங்கு இருக்கணும். இப்போ இவர் இப்போ பெரியவர் எடுத்து எல்லா காட்டினவர் தானே இது.
ஓகே.
இப்போ நிலத்தை விட நாங்கள் இனி ரெக்டரில் மேலே ஏற்ற வெளில போகிறோம்.
ஓ
மேலே ஏற்ற இன்னும் ப வடிவாக இருக்கு.
அப்படியா இருக்கு. இது இதுக்கு எவ்வளோ உங்களுக்கு முடிஞ்சிருக்கு வளர்ப்பு நிர்வாகம்?
இன்னும் வளர்ப்புக்கோ அது இப்போ வேறு ஆட்கள் கண்டா கணக்கு அதுதான் முடியும்.
ஓ
நான் என் உளுந்து நெல் அரிசி இதுக்கு உளுந்து விதைச்சேன். நான் இப்போ இது என்ன இதுக்கு பெருசாக நான் அப்படி நான் பெருசாக சில உழைச்சேன்னு சொல்ல மாட்டேன். கடலை மட்டும்தான் காசுக்கு பண்ணேன். மற்றபடி எல்லாம் என்னுடைய இது. அடுத்தது சம்பள ஆள் இல்லை, நானே வளர்ப்பேன்.
நீங்களே வளர்க்குறது.
அப்போ இதுக்கு எனக்கு அவ்வளோ பெரிய சிலவன்ட்டு நான் சொல்லல.
ஆட்டுண்ட அந்த உடல் வந்து பெருசாகிறது அப்படி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த காலுகள் அப்படிலாம் வரும் வளர்ப்பு முறையில தான் அப்படி இருக்கு அப்படியா?
இல்லை இல்லை இல்லை, அது இயற்கையாக ஒரு மனுஷனுக்கு கால்கட்டு இது எல்லாருக்கும் கால்கட்டு இல்லை தானே.
அப்போ
அதே மாதிரி இயற்கையாக உடம்பு வரைக்க காலுகள் எல்லாம் ஆசரியாக இயற்கையாக அது பிறக்கைக்கே அதனுடைய காலுகள் இயற்கையாக இருக்கும்.
நீங்கள்
பிறகு இப்போ வளர்ப்பில் சத்தம் கொண்டு வர நாங்கள் தீத்தி வளர்க்குறோம் இல்லை.
ம் ஓ
அப்போ சத்தம் இது வர அந்த இதுகளுக்கு எல்லாம் ஆசரியாக அந்த காலுகள் இதுகள் எல்லாம் வாரதொழிய பின்ன தண்டை வாயால் சாப்பிட்டா அப்படி வராது.
ம்
இதுக்கு மேலதிகமாக நாங்கள் சாப்பாடு கொடுக்கணும். வில்லங்கட்டுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
இப்போ நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக இது வளர்க்குறீங்க? வேண்டுதலுக்கு.
வேண்டுதல் வேண்டுதல் இல்லை, அவற்றை ஒரு அருள். இப்போ அவர் அதாவது அதாவது வந்து இப்போ இந்த இதுன்னு சொன்னால் நான் சனல்பாயில் இருக்கிறேன், ரொம்ப தூரத்துக்கு இஞ்சால இருக்கிறேன்.
ம் ஓகே. ம்
என்ற மனுஷியை கூடி அவர் அந்த அந்த தண்டவாளத்துக்கு இழுத்து போட்டார். என்னை விட கோயிலுக்கு அவள் தான் பெற்று கூட.
ம் ம் ம்
அந்த இப்போ நான் தான் அங்கே அந்த ஊர் இவா இவாக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது.
ஓகே.
ஆனால் இவாவே அவர் அந்த அவர் செய்கிற தொழிலுக்கு நீ தடை இருக்கப்படாது, தன்னடிக்கு தனக்கு செய்கிற இதுக்கு தடை இருக்கப்படாதுன்னு ஒத்துழைப்பு. அது அது அவற்ற வேலை, பைரவற்ற வேலை.
ம்
ஆனால் பைரவர் எல்லா எல்லா தெய்வமும் பொல்லாதுதான், அவையவே கும்பிட்ற தெய்வம். ஆனால் பைரவர் கொஞ்சம் பொல்லாதான்.
சொல்லாத. என்னண்டா ஐயா கடைசியா ஒரு கேள்வி வந்து, ரெண்டு வருஷமா நீங்கள் வளர்க்குறீங்க தானே?
ஓ ஓ
இப்போ இன்றைக்கு விடியல இருந்து ஆள் இல்லை உங்களோட இல்லை இல்லை.
ஓ ஓமோ
இப்போ அதுக்கு அப்போ உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
அதை என்னை பொறுத்தளவில் நாங்கள் சந்தோ அவரை வர வைரவர் சந்தோஷமாக இப்படி இப்படி உஷாராக கொண்டே போட்டுனா திருப்திப்பட்டு கொண்டு வருவோம் மொழிய.
ம். ஆள் இல்லையான்னு உங்களுக்கு அந்த
அந்த கவலையை அவர் எங்களுக்கு நினைப்புட்டார்.
ம்.
திருப்தி அதை கொண்டே அவற்றை அவற்றை வாசலில் கொண்டே கொடுத்து வெட்டு திருப்திப்பட்டு கொண்டு வருவோம் மொழிய, சந்தோஷமாக வருவோம் மொழிய. அது இப்போ வியாபாரத்துக்கு இல்லை தானே. நான்
ம் ம் ம்.
இப்போ என்னட்ட ஒரு கிடாய் குட்டி நின்றா அதை நான் விற்க இல்லாத இப்போ நிற்கிது இன்னும்.
ம். ம் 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 ம்.
அதை அவர் விற்க விடாது, அவர் விற்க விடாது.
ஓகே.
எங்களுடைய ஆடு நடுக கிடாய் குட்டி தான் போடுது. இப்போவும் ரெண்டு குட்டி போட்டு நிற்குது. அப்போ அது இது நான் திருப்திப்பட்டோன்னா வருவேன். நான் சந்தோஷமாக கொண்டு அவரடியில் சந்தோஷமாக கொண்டு சேர்ப்பொழிய இப்படி வளர்த்து போட்டு கொண்டே போட்டோன்னு அப்படி க இதெல்லாம் இல்லை. அது அவர் அவற்றை அந்த நிலைப்பாடு. வைரவர் அவர் கொஞ்சம் பொல்லாதால் அப்படி பொல்லாதால் அப்படி தானே இந்த அரசாங்கத்தோட போராடி இன்னும் வேள்வி செய்கிறார் என்றால் அவர் அப்படிப்பட்ட ஆள்.
இப்போ இப்போ வேறு ஆட்கள் எல்லாம் சொல்லிச்சு நம்ம இப்போ நீங்கள் எதுக்கு ஸ்பெஷலாக என்ன கவனிக்கிறீங்க இந்த ஆட்டுக்கு? நீங்கள் மட்டும்தான் இதை மெயின்டைன் பண்ணுறீங்க.
தீத்தி வளர்க்குற காலம் மட்டும்தான் நான் மெயின்டைன் பண்ணுறது.
ஆ.
மற்றபடி அவ தான்
என்ன சாப்பாடு என்ன சாப்பாடு?
கடலை கோதூள் தங்குருணி.
நான் ஐயா வேள்வி வளர்க்க போகிறேன்னு வைங்களேன், நான் என்ன செய்யணும்?
ஓ
பேர்ல இருந்து வேண்டும்.
நீங்கள் வள இப்போ நீங்கள் கொண்டு வளர்க்க போகிறோன்ட்டு சொன்னால் நல்ல சாப்பாடு கிடாக்கி வேண்டி வைக்கிறதுக்கு உங்களில் காசு இருக்கணும்.
ஆ. ம். எவ்வளோ இப்போ ரெண்டு பேர்த்துல எவ்வளோ முடியும்?
ரெண்டு பேர் அது அந்த கணக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்தா நீங்கள் செய்ய முடியும். இப்போ இது நான் நாங்கள் லாபத்துக்கு செய்யலை.
ம்.
ஒரு விலாசமும் அடுத்தது வைரவற்ற வேண்டுதலுக்கும் என்ன இது இதால் எங்களுக்கு பெரிய லா இதால் இப்போ இதா இதால் இதால் இப்போ அறுபது நாள் வேறு எந்த தொழிலும் இல்லை.
ம். வேண்டுதலுக்கு இதான் இதான் கூடுதலாக எல்லாரும் நட்டம் பண்ண.
இதுதான் பிராக்கு எனக்கு.
ம் ம் ம்.
அறுபது நாள் ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் நான் தோட்டத்தை பெருசாக செய்த அங்கே அதுவும் இல்லை, வேறு எந்த இதுவும் இல்லை.
ஒரு ஆள் ரெண்டு மாதம்.
இது இதுதான் பிராக்கு. அப்போ இது நட்டம்.
ம்
ஆனால் நாங்கள் அந்த நட்டத்தை பார்த்து தொழில் இது செய்ய வைரவருக்கு கிடா வளர்க்கணும் வெட்டணும் இந்த தான் ஒன்று ஒழிய அது அவரும் எல்லாரையும் கொண்டு வளர்ப்பிக்கிறது இல்லை.
ம்.
எல்லாரையும் பட்டு அவங்க கிடா கொண்டு சொல்லி அவர் கேட்கறது இல்லை.
தூரத்தில் தான் சண்டிலிப்பாயிலேருந்து அங்கே போகிறோம். அதுக்காக தான் புறம்பா எடுக்கிறேன். அங்கே எல்லாம் கிட்ட கிட்ட இருக்கிறாக்கெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் சண்டிலிப்பாயிலேருந்து அங்கே எங்கே
எந்த சொந்த இடம் அங்கே அவர் எங்கட குலதெய்வம் அவர்.
அந்த இடம் அங்கே. ம் ம் ம். சரி, ஓகே ஓகே.
ஓ சந்தோஷம்.